கார்த்திக் தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி குழப்பத்தோடு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நீ இந்த எலெக்ஷனில் நின்று தோற்று போயிட்டீன்னா மானக்கேடாக போயிடும், அதனால நீ எலெக்ஷனில் நிற்காதக்காங்கிறாங்க. கார்த்தி யோசிச்சு பார்த்துட்டு, இல்லைங்க நீங்கள் நின்று பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஊருக்குள்ளே ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கிறதுனால ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிவனாண்டி நின்னாருன்னா நிச்சயமாக ஜெயித்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை, நல்லா யோசிச்சு பார்த்து முடிவெடுங்கிறாங்க கார்த்தி.
ஆனால்
சாமுண்டீஸ்வரி யோசிச்சு பார்த்துட்டு, சரி மாப்பிள்ளையே இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு, இனிமேல் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எலெக்ஷனில் நிற்கலான்னு முடிவெடுத்துடுறாங்க. இங்கே சிவனாண்டி முத்துவேல் இவங்க ஒரு அஞ்சாறு பேர்த்த கூட்டிகிட்டு, நமக்கு எதிராக யாருமே இல்லை, நம்ம தான் சுயேட்சையாக ஜெயிக்க போகிறோம். ஏய் மவனே, நாம் வச்சது தாண்டா சட்டம், உனக்கு எதிராக யாருமே எலெக்ஷனில் நிற்க போகிறதில்ல, நீ தான் ஜெயிச்ச இருக்க, நீ தான் ஜெயிச்ச மாதிரி நினச்சிக்கவே, நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் இந்த ஊருக்குள்ளே நடக்க போகுதுங்கிறாங்க முத்துவேலு. ஆமாம் சித்துப்போ, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எலெக்ஷனில் எனக்கு எதிராக யாராவது நிற்பாங்களோன்னு நினச்சேன், யாருமே நிற்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாண்டா மவனே, நம்மளை எதிர்த்து யார் வந்து நிற்க முடியும், யாரும் நிற்க மாட்டாங்க, நம்ம ஆட்சி தான், என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க முத்துவேலு. அங்கே வந்திருந்த ஊர் மக்கள், சிவனாண்டி நீ தான் ஜெயிக்க போறேன்னு தெரிஞ்சு போச்சு, ஊருக்கு நல்லது செய்யப்பாங்கிறாங்க. ஊருக்கு நல்லது செய்யறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இப்போ கையில் வச்சிருக்கிற மாலையை போடுங்கன்னு சொல்கிறாங்க முத்துவேலு. ஊர்க்காரங்களும் சிவனாண்டிக்கு மாலை போட்டு வரவேற்கிறாங்க. சிவனாண்டி ஜெயிக்க போறான்னு வாழ்க சிவனாண்டின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பட்டாசு வெடிக்குது. எல்லாரும் அதிர்ச்சியை திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி தான் வராங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் சிவனாண்டி நக்கலாக பேசுறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி இந்த பக்கம் வந்திருக்க, நான் அண்ணன் போஸ்ட்டை நின்று ஜெயிக்க போறதை பார்க்கறதுக்காக வந்தையா, இனிமே நான் தான் ராஜா இந்த ஊருக்கே, நீ ஏதோ மகாராணி மாதிரி என்னை குட்டி ராஜா மாதிரி நடத்திட்டு இருந்தியல, இனிமே அதெல்லாம் நடக்காது, நான் வைக்கிறதான் சட்டம், நான் சொல்றதை நீ கேட்கணுங்கிறாங்க.
ஆடடா
சிவனாண்டி நீ தப்பா கணக்கு போட்டியா, அத்தை வந்திருக்கிறது உனக்கு சால்வை போட்டி உன்னை வரவேற்கிறதுக்கெல்லாம் கிடையாதுப்பா, அவங்க உன்னை எதிர்த்து நிற்கிறக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க மயில்வாகனம். என்னப்பா சொல்ற, விரிவா சொல்லுன்னு கேட்குறாங்க. அண்ணன் போஸ்ட்ல எல்லாம் ஜெயிக்க முடியாது, ஆப்போசிட்டா நிற்க போறோன்னு சொல்றாங்க கார்த்தி. என்னப்பா என்ன ஏற்று யாருமே ஐம்பது லட்சம் ரூபா பணம் கட்டலையே, நான் தானே எலெக்ஷன்ல நிற்கிறதா பணம் கட்டியிருக்கேன், இது என்ன புது கதையா இருக்கு, பஞ்சாயத்துல பேசி பணம் கட்டி முடிவானதுக்கு அப்புறம் உங்க அத்தை வந்து இப்போ ஆப்போசிட்டா எனக்கு எதிராக நிற்கிறது, இது அராஜகமா இல்லையேங்கிறாங்க சிவனாண்டி.
நான் நீ
தலைவர் ஆனால் தான் ஊருக்குள்ள அராஜகமே நடக்கும், அது நடக்க விடாம பண்றதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோங்கிறாங்க கார்த்தி. இவங்ககிட்ட என்ன வெட்டி பேச்சு, நம்ம உள்ள போய் என்னென்ன முறைப்படி செய்யணுமோ அதை நாமினேஷன் பண்ணி வைக்கலாம் வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நான் நிற்கிறதுக்காக நாமினேஷன் ஃபைல் பண்ண வந்திருக்கேன், நீங்க அந்த ஃபைலை கொடுங்கன்னு கேட்டு வாங்கி அதை ஃபுல்லப் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபார்மில் கையெழுத்து போட்டுட்டு வெளியில வந்து பார்க்குறாங்க. சிவனாண்டி கழுத்தில் போட்டிருந்த மாலையை கழட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்த மயில் வாகனம் சொல்றாங்க, என்னது எங்க அத்தை எலெக்ஷன்ல நிற்கிறாங்கன்னு சொன்னதும் நீ கழுத்தில் போட்டிருந்த மாலையெல்லாம் கழட்டி வச்சிட்டியா, சரி சரி பயப்படுறேன்னு நல்லா தெரியுதுங்கிறாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, இது நியாயமே இல்லை, பஞ்சாயத்தில் நான் மட்டும்தான் எலெக்ஷனில் நிற்கிறதா எல்லாரும் அறிவிச்சிட்டு இப்போ எதிர வந்து நிற்கிறீங்களா, இதெல்லாம் சரி வராதுங்கிறாங்க முத்துவேலும் சிவனாண்டியும். ஊருக்காரங்களை கேட்குறாங்க, ஏங்க பஞ்சாயத்தில் இவங்க யாரும் நிற்கலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிற்கிறது நியாயமா, நீங்களே கேட்டு சொல்லுங்கன்னு கேட்கும்போது தான் சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. ஆமாங்க நான் வைத்தியர் தான் நிற்பாருன்னு நினச்சேன், அவர் ஊருக்கு ரொம்பவே நல்லா செய்வார், நல்ல மனுஷன், இந்த சிவனாண்டி நிற்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி இவனை எதிர்த்து நம்ம நிற்கணும்னு நான் முடிவு பண்ணினேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த முத்துவேலும் சிவனாண்டியும் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஊருக்கு சேர வேண்டிய பணமும் சேராது, ஊருக்கு செய்ய வேண்டிய நல்லதும் செய்ய மாட்டாங்க, லஞ்சமும் ஊழலும் தலை விரிச்சுக்கிட்டாடும், மொத்தத்தில் இவன் ஊரையே நாசம் பண்ணிடுவான். அதனால தான் நான் யோசிச்சு பார்த்துட்டு இந்த எலெக்ஷன்ல நானே நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அம்மா
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், சிவனாண்டியை இந்த எலெக்ஷன்ல நிற்க வைக்கிறதுல எங்களுக்கும் உடன்பாடு இல்லை, ஆனால் ஐம்பது லட்சம் கட்டுனதுனால நாங்களும் வேற வழி இல்லாமல் சரின்னு ஒத்துக்க வேண்டியதாக போச்சு. ஊருக்கு நல்லது செய்கிறவங்க தான் நம்ம ஊருக்கு தேவை. நீங்கள் கொஞ்சம் தாமதமாக சொன்னாலே எங்களுக்கு இதுதான் சரின்னு படுது. ஐயா நீங்கள்லாம் ஊர்க்காரங்க எல்லாரும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஊர் பெரியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்குறாங்க. ஆமாம், சாமுண்டீஸ்வரி அம்மா நிற்கிறது தான் நல்லதுன்னு எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க. எப்பா சிவனாண்டி, ஊருக்குள்ளே எல்லாருமே முடிவெடுத்துட்டோம், அந்த அம்மா நிற்கிறதான்ப்பா சரி, நீ கொடுத்த பணத்தை ஐம்பது லட்சத்தையும் வாங்கிக்கிட்டு நீ வாபஸ் வாங்கிக்கோங்கிறாங்க. என்னய்யா அநியாயமா இருக்கு, இதுவே அந்த அம்மா ஐம்பது லட்சத்தை கட்டி நான் வந்து இடையில போந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா அப்படின்னு சிவனாண்டி கேட்கவும், நீ நல்லவனா இருந்தா இவங்க ஏன் உன்னை வேண்டான்னு சொல்ல போறாங்க, உன்னைய யாருமே ஏத்துக்கிற மனநிலைமை இல்லை, பேசாம கட்டின பணத்தை வாங்கிட்டு போங்கிறாங்க மயில்வாகனம். நீங்க எல்லாம் பேசுறத நான் ஏத்துக்கவே மாட்டேன், என் மவனை இந்த எலெக்ஷன்ல நிக்க வச்சு ஜெயிச்சு காட்டியே ஆகணுங்கிறாங்க முத்துவேலு. இதை பார்ப்பா, ஊருக்கு எதிராக பேசுறது சரியில்லைப்பா, நீ கொஞ்சம் உன் பிடிவாதத்தை தளர்த்திக்க வேண்டியதான். சாமுண்டீஸ்வரி அம்மா ஜெயிச்சாங்கன்னா ஊருக்கு நிறைய நல்லது நடக்கும், கவர்மெண்ட் கிட்ட இருந்து நிறைய பணமும் ஊருக்குள்ள எல்லாத்துக்கும் வாங்கி தருவாங்க, நீ கட்டின பணத்தை வாங்கிக்கிறது உனக்கு நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஊர்க்காரங்க. சிவனாண்டி முடிவா சொல்லிடுறாரு, அதெல்லாம் முடியாது, நான் இந்த பொம்பளை எதிர்த்து எலெக்ஷன்ல நிக்கிறது உறுதி, யாராலும் மாற்றவே முடியாதுங்கிறாங்க சிவனாண்டி.
இதை இந்த
பொம்பளை எதிர்த்து ஜெயிக்க போறது நிச்சயமா உறுதிங்கிறாங்க சிவனாண்டி. டே நீ இதே மாதிரி என்கிட்ட நிறைய சவால் விட்டுருக்க, ஆனா ஒரு தடவை கூட என் முன்ன நீ ஜெயிச்சதே இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
உன்னை
நான் ஜெயிக்க விட்டுருவேனா, கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல நான் தான் ஜெயிக்க போறேன். சாமுண்டீஸ்வரி பேசுனது எல்லாம் கேட்டுட்டு இருந்த மயில்வாகனம் சூப்பருங்கத்தை, இதுக்கு மேல இவனுங்கிட்ட நம்ம நின்று பேசிட்டு இருந்து நேரத்தை வீணாக்க வேண்டாம், எலெக்ஷன் டைமு எலெக்ஷனை பார்க்கலான்ட்டு போறாங்க. டே மவனே, இதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நீ தான் ஜெயிக்க போறேங்கிறாங்க முத்துவேலு. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ராஜராஜன் கேட்குறாங்க, அந்த சிவனாண்டி ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானான்னு கேட்குறாங்க. அவன் பிரச்சனை பண்ணலைன்னா தான் ஆச்சரியம், நாங்களே சொன்னோம், எவ்வளவோ எடுத்து சொன்னோம், கொடுத்த பணத்தை வாங்கிக்கோ, வீணால நஷ்டப்படாதேன்னு சொல்லி பார்த்தோம், கேட்கலவ அத்தை எதிர்த்து நின்று ஜெயிக்க போறானா, அப்படி ஒரு கனவு கண்டுட்டு இருக்கான்னு சொல்றாங்க மயில்வாகனம்.
கொடுத்த
இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சந்திரா சொல்றாங்க, இதை பார்க்கா, உன் டிரைவர் மாப்பிள்ளை சொல்றதை கேட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்கிற, நிச்சயமா இந்த எலெக்ஷன்ல சிவனாண்டி எதிர்த்து ஜெயிக்க போறது நிச்சயமா கிடையாது, ஆனா நீ இது உனக்கு மட்டும் இல்ல குடும்பத்துக்கே அசிங்கம்ங்கிறாங்க சந்திரா.
இது
ஒருவேளை சிவனாண்டி எதிர்த்து அத்தை ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. அப்படியே அமைதியா நிக்கிறாங்க சந்திரா. இதை பாருங்க, நிச்சயமா அத்தை ஜெயிக்க போறது உறுதி, அதனால தான் அவங்க பயந்துட்டு பேசுறாங்கங்கிறாங்க கார்த்தி. ஆமாம்மா, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறீங்க, அன்னைக்கு ஊர்க்காரங்கெல்லாம் வந்து கேட்ட போது நீங்க மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்க இந்த எலெக்ஷன்ல நின்று கண்டிப்பா ஜெயிக்கணுங்கிறாங்க ரோகிணி. ஆமாங்க அத்தை, நீங்க இந்த பதவியோடு நிற்கக்கூடாது, மேலே மேல் போஸ்டிங்க்கு போயாகணும்னு சொல்றாங்க மயில்வாகனம்.
மேலே
சரி மாப்பிள்ளை, நேரம் காலம் நல்லா இருந்தா எல்லாம் தானாவே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்க துர்காவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும் உள்ள வராங்க. அடடே, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே, வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சமந்தி, இன்னும் ரெண்டே நாளையில நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, அதுக்காக பொண்ணுக்கு நாங்கள் வைர மோதிரம் எடுத்தோம், அது நல்லா இருக்கான்னு உங்ககிட்ட காட்டிட்டு போகலான்னு வந்தோன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட மோதிரத்தை காட்டுறாங்க. இந்தா துர்கா நீயும் பாரு அப்படின்னு சொல்லி துர்கா கையிலையும் கொடுக்குறாங்க. துர்கா வேற வழியே இல்லாமல் சரின்னு அந்த மோதிரத்தை வாங்கி பார்க்குறாங்க. இஷ்டமே இல்லாத வாங்குறத சந்திரா கவனிச்சிடுறாங்க. துர்காவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லைங்கிறத நல்லா தெரிஞ்சு போச்சு. இதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிற சந்திரா துர்காவை உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்க சமந்தி, இன்னும் ரெண்டு நாள் இல்லை நிச்சயதார்த்தத்துக்கு நாங்கள் நேரங்காலமே வந்துடுறோம், நிச்சயம் பேசிக்கலான்ட்டு போறாங்க.
அடடா, கல்யாண வேலையோட சேர்த்து இப்போ எலெக்ஷன் வேலையும் வந்துருச்சு. எலெக்ஷன் வேலையோட கல்யாண வேலையும் பார்க்க போகிறோம். வீடே கலகலப்பாக இருக்க போதுங்கிறாங்க ராஜராஜன். சிவனாண்டி முத்துவேலு ரெண்டு பேரும் சாமுண்டீஸ்வரி எலெக்ஷனில் நமக்கு எதிராக வந்து நிற்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி பண்ணிட்டாளேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சந்திரா வராங்க.
நான்
ஜெயிச்சு இந்த ஊருக்கு தலைவராகணும்னு நினச்சேன், ஆனால் என்னோட நினப்பில் உங்கள் அக்கா கறி மண்ணள்ளி போட்டாலே சந்திராங்கிறாங்க சிவனாண்டி. அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அக்கா இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறானே அந்த டிரைவர் மாப்பிள்ள அந்த கார்த்தி தாங்கிறாங்க சந்திரா. நான் நினச்சேன் அவனால் நமக்கு எதுவுமே நல்லது நடக்காதுன்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க முத்துவேலு. இல்லை மாமா, இதுவும் நம்மளுக்கு நல்லதுதாங்கிறாங்க. என்ன சந்திரா சொல்கிற, விளக்கமாக சொல்லு, எங்களுக்கு புரியலைங்கிறாங்க.
கொஞ்சம் நம்ம
கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஜெயிச்சு எங்கள் அக்கா முகத்தில் கரிய பூசணுங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு அவள் டிரைவர் மாப்பிள்ள கார்த்தியத்தை நம்ம சொல்லணும். வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம எலெக்ஷனில் நின்று இத்தனை பேர் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணமே உன்னோட டிரைவர் மாப்பிள்ளை தான் நான் தூண்டி விடணும். எங்கள் அக்கா காரி எலெக்ஷனில் தோத்துட்டான்னா தோல்வியை தாங்கிக்கவே முடியாது, அப்புறம் வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுவா பார்த்துக்கோங்க.
எங்கள்
அக்கா கோபம் பூரா அப்படியே அந்த டிரைவர் பக்கம் திரும்ப அந்த கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஊதி பெருசாக்கி சரியான வெறுப்பு வர மாதிரி நான் செஞ்சிடறேன் பாருங்க. அடடே, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. இதெல்லாம் ராஜதந்திரமாச்சு. நீ மட்டும் அரசியலுக்கு வந்தீங்கன்னா எங்கேயோ போயிடுவேன் மருமகளை. இன்னொரு முக்கியமான விஷயம், ஐம்பது லட்சம் உங்ககிட்ட தானே இருக்குது, எலெக்ஷன் செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. என்கிட்ட தான் இருக்குது, கண்டிப்பாக செலவு பண்ணிடலாம் சந்திராங்கிறாங்க சிவனாண்டி. சரிங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். துர்காவுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அந்த மாப்பிள்ளை கூட நீங்க அனுப்பிச்சால் தானே. ஆனா இந்த கல்யாணத்துல துர்காவுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. இதுக்கு முன்னாடி எங்க அக்கா வீட்டுல டிரைவரா வேலை பார்த்தானே அந்த நவீனை தான் விரும்புறா அந்த துர்காங்கிறாங்க. ஆட என்னது, என்ன ஒரு அதிர்ஷ்டம் பாரு, உங்க அக்கா வீட்டுக்கு டிரைவரா வரவனால அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆயிடுறேன்னு சந்திராங்கிறாங்க சிவனாண்டி. ஆமா, இப்போ இதுக்கு அவருக்கு என்ன முடிச்சு போட போறேன், என்ன செய்ய போறேன்னு கேக்குறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, நான் பிளான் பண்ணி துர்காவை வீட்டை விட்டு வெளியே ஓட வைக்க போறேன் பாருங்கிறாங்க சந்திரா. என் பேச்சை கேட்டு கண்டிப்பா துர்கா வீட்டை விட்டு ஓடிடுவா. ஓடுனதுக்கு அப்புறம் நீங்க அவளை பிடிச்சிக்கிட்டு வந்து பஞ்சாயத்துல நிறுத்திடுங்க.
எங்கள்
அக்கா கறியை பஞ்சாயத்துல நிறுத்தி வச்சு உன் பொண்ணு அடுத்தவங்களோட ஓடிட்டான்னு நீங்க எங்க அக்கா கறியை அசிங்க அசிங்கமா கேள்வி கேளுங்க.
உன்
பொண்ணையே உன்னால காப்பாற்ற முடியலையே, நீ எப்படி ஊரை காப்பாற்றுவேன்னு அவ மானம் போற மாதிரி கேளுங்க. இது எல்லாமே ஊர் மக்கள் பார்த்துட்டு நிச்சயமா அவளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நம்மளுக்கு தான் ஓட்டு போட்டு கண்டிப்பா அவ முன்னாடி நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க. சந்திரா, நீ சொல்ற ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா இது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நிச்சயமா நான் தலைவராகிற வாய்ப்பை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறாங்க சிவனாண்டி.
சரிங்க.
மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு சந்திரா வீட்டுக்கு வராங்க. வந்ததும் துர்காவை பாக்குறதுக்கு போறாங்க.
என்ன
துர்கா ஏன் பதட்டமா இருக்கேன்னு கேக்குறாங்க. இல்லை சித்தி, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது, இல்லை துர்கா, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு தெரியுது. உன் மனசுல எதுவாக இருந்தாலும் நீ அக்கா கிட்ட சொல்லிடு.
அப்படி
நீ சொல்லலைன்னா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும். இன்னும் ரெண்டு நாளையில நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உன் கையில் வந்து மோதிரத்தை போட்டுட்டாவே பாதி கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் உன் மனசுல இருக்கிறத ஏதாவது நீ சொல்லணும்னு நினைச்சினா கூட அதை மாற்றவே முடியாது துர்காங்கிறாங்க சந்திரா.
இது கேட்ட
துர்காவுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாகுது. நவீன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தர் கூட எப்படி நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறது, இதை சித்திக்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்ச துர்கா, அச்சச்சோ வேண்டாம், சித்திக்கிட்ட சொன்னா பிரச்சனை ஆயிடும், இதுக்கு கடைசியா நவீன் கிட்டேயே பேசி முடிவு பண்ணிக்கலாம். ராஜா மாமாவை நம்பிட்டு இருந்தோம், ராஜா மாமா எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க எந்த முயற்சியும் பண்ணல. இன்னும் ரெண்டு நாளையில நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நானும் நவீனும் சேரவே முடியாது. துர்கா, இன்னும் ரெண்டு நாளையில உன்னோட நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, எந்த முடிவா இருந்தாலும் டக்குன்னு சொல்லிடுன்னு சொல்லிடுறாங்க. சந்திரா சொல்லிட்டு போய் மறைஞ்சிருந்து இவ என்ன பண்றான்னு பாக்குறாங்க. துர்கா உடனே நவீனுக்கு ஃபோன் பண்ணி நம்ம எப்பவும் சந்திக்கிற கோயிலுக்கு வந்துருன்னு சொல்றாங்க.
இதை பார்த்து
பார்த்துக்கிட்டு இருந்த சந்திரா, ஓஹோ கோயிலுக்குள்ளதான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியை தூண்டி விடுறாங்க. இதை பாருங்க, நம்ம நினைச்ச மாதிரியே துர்கா கோயிலுக்குள்ளதான் இருக்கா, இருக்கிறது தெரியாத மாதிரி பூட்டிட்டு வந்துருங்கிறாங்க.
கோயிலுக்குள்ள
அதே மாதிரி சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்டு உன் பொண்ணு இந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கிறான்னு சொல்றாங்க.
சாமுது மடியில.
கணம் இருந்தா தானே வழியில பயப்படணும், என் பொண்ணு துர்கா இங்க இருக்க மாட்டான்னு சொல்றாங்க. சரி கோயில் இன்னைக்கு பார்க்கலாங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே காட்டி போய் துர்காவையும் நவீனையும் காப்பாத்திடுறாங்க. இங்க கோயில் இன்னைக்கு பார்க்கும்போது சிவனாண்டி முகத்துல கறி பூசுறாங்க.